சிவாய நம. அனைவருக்கும் இனிய நல் வணக்கங்கள். திருக்கோயில் கோபுரத்தை கண்டு மகிழ்ந்து திருக்கோயிலுக்குள் நுழைந்து கருவறையில் எழுந்தருளியுள்ள இறைவனை எவ்வாறு அழைத்து வழிபடுவது எனவும் அப்பரம்பொருளினிடத்து என்ன கேட்டு வழிபடுவது எனவும் அறியாது நிலையில்லாத பொன் முதலான போகப் பொருள்களே வேண்டுமென வேண்டி வழிபடுகின்றோம். ஆனால் ஞானிகளும் மெய்யடியார்களும் மனத்திற்கும் வாக்கிற்கும் எட்டாது நின்ற இறைவனை தொழும் தெய்வம் நீ, குரு நீ, துணை நீ, தந்தை தாயும் நீ என முழுவதுமாக சரணடைந்து அவனிடத்து பிறவா வரம் தர வேண்டும் என வழிபட்டு நின்றனர். அவ்வண்ணமே தாயுமானவரும் மனம் வாக்கிற்கு எட்டாத இறைவனை சொல்லற்கரிய என்னும் தலைப்பில் சொல்லற்கரிய பரம்பொருளே எனவும் சுகவாரி எனவும் விளித்து எல்லாம் வல்ல இறைவனிடத்து இரவினும் கருமையான யம தூதர்களுக்கு ஆளாகாது தன்னை காத்தருள வேண்டும் என வேண்டி வழிபடும் விதமாக அளித்தருளிய தோத்திரப் பாடல்கள் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதனை கேட்டு மகிழ்ந்து பொருள் உணர்ந்து பயன் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளுகின்றோம்.
சொல்லற்கரிய பரம்பொருளே சுகவாரிதியே சுடற்கொழுந்தே வெல்லற்கரிய மயலிலேனே விட்டெங்கொழித்தாயா கேட்டேன். கல்லிற்பசிய நார் உரித்தே கடுகில் பெரிய கடல் அடைக்கும் அல்லில் கரிய அந்தகனார்க்கு ஆளாக்கினையோ அறியேனே. அறிவு கறிவு தாரகம் என்று அறிந்தே அறிவோடறியாமை நெறியில் புகுததோர் படைத்தா நின்ற நிலையும் தெரியாது. கூறியற்ற கண்டதீதமய போதில் அமுதனினை குறுகி பிரிவற்றிருக்க வேண்டாவோ பெயர்க்கினி பேசாயே. பேச அனுபூதியை அடியே பெற்று பிழைக்க பேரருளால் தேஜோமயம் தந்தினி ஒரு கால் சித்த திருளும் தேர்ப்பாயோ. பாசாடவியை கடந்த அன்பர் பற்றும் அகண்ட பரப்பான ஈசா பொதுவில் நடமாடும் இறைவ குறைய இன்னமுதே. இன்ப கடலில் புகுந்திடுவான் இரவும் பகலும் தோற்றாமல் அன்பில் கரைந்து கரைந்துருகி அண்ணா அரசு என கூவி பின்புற்றாடும் சே என விழிநீர் பெருக்கி பெருக்கி பித்தாகி துன்ப கடல் விட்டகல் வேணு சொருபானந்த சுடற்கொழுந்தே. கொழுந்து திகழ்வன் பெருச்சடல கோவை மன்றில் கூத்தாடற்கு எழுந்த சுடரை இம்மையவர் என் தாய் கண்ணு கென்னியானே. தொழும் தெய்வமும் நீ குருவும் நீ துணை நீ தந்தை தாயும் நீ அழுந்தும் பவம் நீ நன்மையும் நீ ஆவியாக்கை நீதானே. அழுந்தும் பவம் நீ நன்மையும் நீ ஆவியாக்கை நீதானே. தானே அகண்ட காரமயம் தன்னில் எழுந்து பொது நடம் வானே மாய பிறப்பறுப்பான் வந்து நடிக்கே கரங்கூ தேனை என்னை பருகவல்ல தெல்லாரமுதை சிவலோக கோணை என்னும் சொன்னினது செவி கொல்லாதென்னோ கூறாய. கூறா நின்ற இடக்கவல குடும்ப கூத்தில் துளைந்து தடு மாற நின்ற பாவியனே வாவென்றழைத்தலாகார். நீரார் மேனி முக்கனுடை நிமலா அடிய நினைவிட ஆராய் பெருகும் பெரும் கருணை அரச என்னை ஆழ்வான். வானே முதலாம் பெரும்போது வகுத்து புறந்து மாற்றவல்ல கோணே என்னை புறக்கும் நெறி குறித்தாயில்லைய கொடியேர். தானே படைத்திங்கென்ன பலன் தன்னை படைத்தாய் உன் கருத்தை நான் என்று அறியேனே நம்பினேன் கண்டு அருள்வாய். நான் ஏது என்று இங்கு அறியேனே நம்பினேன் கண்டு அருள்வாயே. கண்டார் கண்ட காட்சியும் நீ காணார் காண கல்வனும் நீ பண்டார் உயிர் நீ யாக்கையும் நீ பல வசமய பகுதியும் நீ எந்தோல் முக்கன் செம்மேனி எந்தாய் நினக்கை எவ்வாறு தொண்டாய் பணி வரவர் பணி நீ சூட்டிக் கொள்வது எவ்வாறு.
சூட்டி எனதென்றிடும் சுமைய சுமத்தி எனையும் சுமையாள கூட்டி பிடித்து வினை வழியே கொத்தாட்டினையே நினதருளா வீட்டை கருதும் அப்போது வெளியாய் உலக வியப்பனைத்தும் ஏட்டு கடங்க சொப்பனம் போல் எந்தா இருந்ததென் சொல்வு ஏட்டு கடங்க சொப்பனம் போல் எந்தாய் இருந்தது என் சொல்வேன்.